Hi friends, welcome to Murugan vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க வெறும் மூணே மூணு பொருள் பயன்படுத்தி ஒரு துளி கூட நெய் இல்லாமல் வெளியே நல்ல எல்லோஷாக உள்ளே நல்ல ப்ரௌன் கலரில் டபுள் கலரில் சூப்பரான ட்ரெடிஷ்னல் மைசூர் பாக் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இப்போ நான் கட் பண்ணிகிட்ருக்கேன், உங்களுக்கு டிமோல்டு பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நான் சொன்னது போல் நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக டபுள் கலரில் மைசூர் பாக்கு தயாராகிடுச்சு. சில டிப்ஸ் மட்டும் பயன்படுத்தி நீங்களும் இதே போல் மைசூர் பாக்கு செய்யலாம். நான் அந்த டிப்ஸோடு சொல்லித்தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மைசூர் பாக் செய்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மெஷரிங் கப் எடுத்துருங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு ஃபுல்லாக நம்ம கடலை மாவு அளந்து எடுத்துக்கலாம். நீங்கள் மெஷரிங் கப்பு தான் பயன்படுத்தணும் இல்லைங்க, வீட்டில் இருக்க டீ டம்ளரோ இல்லை சின்ன டிஃபன் பாக்ஸு அதெல்லாம் கூட எடுத்து நீங்கள் மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு அளவுகள் தாங்க முக்கியம். பாருங்கள், ஒரு கப்பு போல் நான் கடலை மாவு எடுத்துருக்கேன். அதே கப்பால் ஒரு கப்பு போல் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதே கப்பால் ஒரு கப்பு ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். One is to one is to one அதுதாங்க ரேஷியோ. பாருங்கள், இப்போ நம்ம மைசூர் பாக் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ப்ராசஸ் செய்யணுங்க. இது மாதிரி ஒரு நீளமான ஒரு பாத்திரம் எடுத்து அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு மொத்தம் க்ரீஸ் பண்ணி விட்டுணுங்க. நெய்க்கு பதிலாக எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா அந்த பாத்திரத்தை க்ரீஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நம்ம மைசூர் பாக் செஞ்சுட்டு உடனே நம்ம இதில் கொட்டி செட் பண்ணணும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்துலேயே பிடிச்சிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாயை வச்சுருக்கேங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருந்த ஒரு கப்பு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணால் பயன்படுத்துங்க. இந்த எண்ணெய் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் இந்த பக்கம் நல்லா கொதிச்சுட்டே இருக்கட்டும். இந்த பக்கம் ஒரு பேன் வச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருந்த ஒரு கப்பு போல் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை உங்களுக்கு ஒரு கப்பு கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் அரை ஒரு கால் கப்பு இல்லைனா அரை கப்பு கூட சேர்த்துக்கலாம், நல்லாவும் தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சர்க்கரை முழுங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. நம்மளுக்கு பாகு பதம்லாம் தேவையில்லைங்க. சர்க்கரை நல்லா கொதித்து கரைஞ்சி வரட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா அந்த சர்க்கரையை கரைச்சி விட்டுட்டே இருங்க. என்ன ப்ரோ கடலை மாவு வறுக்கலையான்லாம் கேட்காதீங்க. அந்த கடலை மாவு வறுக்கணும்னு அவசியமே இல்லை. நல்லா அந்த மாவுலேயே நல்லா வெந்து வர அந்த கடலை மாவு பச்சை வாசனைலாம் போயிடும். அந்த அளவுக்கு வெந்து வரும். பாருங்கள், இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துகிட்டே இருக்கு. பாருங்கள், இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா இந்த மாதிரி வெள்ளை நுரையோடு நல்லா கொதிச்சு வந்துட்டு இருக்குங்க. கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா சும்மா பிசு பிசுன்னு இருக்கணுங்க, போதும். இதுதான் பாகுபதெல்லாம் தேவையில்லைங்க. கையில் எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பிசு பிசுன்னு இருந்தாவே போதும். பாருங்கள், அட எனக்கு பாகுபதம் செக் பண்ண தெரியலன்னு பார்த்தீங்கன்னா சும்மா வெள்ளை நுரை எப்படி பாருங்கள், வெள்ளை முறை முறையாக பொரிச்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம எடுத்து வச்சிருந்த கடல மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஒட்டு மொத்தமாக மொத்தமாக கொட்டாத கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே கலந்துக்கிட்டே வாங்க. நீங்கள் இந்த டைமில் விஸ்கு கூட பயன்படுத்திக்கலாங்க. கரண்டி பயன்படுத்த முடியாதுன்றவங்க விக்ஸு விஸ்கு பயன்படுத்தி நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. கட்டிகள் இல்லாத கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அழுத்தி விட்டு கலந்து குத்திட்டே வாங்க. நல்லா சூப்பராக கலந்து வந்துடும். கட்டி கட்டியாக இருக்குன்னா கவலைப்படாதீங்க. நம்ம கலக்க கலக்க அந்த கட்டியெல்லாம் உடஞ்சி நல்லா சாஃப்டாக வந்து சாஃப்டான பேட்டராக கிடச்சி விட்ரும் உங்களுக்கு. பாருங்கள், இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க.
நல்லா கலந்து கொடுத்துட்டே வாங்க. இந்த அளவுக்கு நல்லா ஒரு நல்லா லூஸான பேட்டராக வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குழி கரண்டி பயன்படுத்தி நல்லா எண்ணெய் பாருங்கள், நல்லா லைட்டாக புகை வர அளவுக்கு கொதிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த பக்கம் எண்ணெய் மீடியம் ஃப்ளேமும் கொதிச்சுட்டே இருக்கும். ஒரு குழி கரண்டி எண்ணெய் எடுத்து அந்த மைசூர் பாக்கில் ஊற்றி நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. அந்த எண்ணெய் அந்த மைசூர் பாக்கு ரெண்டு ஒன்று சேர கலந்து வரணும். அந்த அளவுக்கு கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் உள்ளே உறிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம செகண்டாக இருக்க எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ நம்ம இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஒரு ஒரு குழி கரண்டியாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் உள்வாங்கி உள்வாங்கி கலந்து விட கலந்து விட நீங்கள் மறுபடியும் எண்ணெய் சேர்த்து கலந்து விட்டுட்டே வாங்க. எண்ணெய் உள்வாங்கின அதுக்கு அடுத்தது ரெண்டாவது ஸ்பூன் எண்ணெய் சேருங்க. அந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டே வாங்க. அந்த குழி கரண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக வேணாம், ரொம்ப சின்னதாகவும் வேணாம், ஒரு மீடியம் சைஸ் குழி கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நான் பாருங்கள், எண்ணெய் ஊற்றும் போது அப்படியே நல்லா புரிஞ்சு வரணுங்க. அதுதாங்க சு மே மெயின் மேட்ரு. எண்ணெய் ஊற்றும் போது அப்படியே நுர கட்டி அந்த கடலை மாவோட பேட்ரு நல்லா பொங்கி வரணும். அது எண்ணெய் ஊற்ற கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே கொடுத்துட்டே வாங்க. பாருங்கள், நான் இப்போ இப்போ வந்து ஒரு அஞ்சு கரண்டி போல் எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே வந்துட்டுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டே வாங்க. அடுப்பு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக மீடியம் ஃப்ளேம் இல்லை ஸ்லோ ஃப்ளேம், இது ரெண்டுத்துலேயே வச்சு நீங்கள் மைசூர் பாக் செஞ்சால் உங்களுக்கு கரெக்டான பக்குவமாக பக்குவத்தோடு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கலந்து விட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துடுச்சுங்க. கொஞ்சம் லூஸாக இருந்தது, இப்போ நல்லா டைட்டாகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கலந்து வர கலந்து வர இந்த அளவுக்கு நல்லா டைட்டாக வந்துடுச்சு பாருங்கள். அதில் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நல்லா நடுவில் முறை முறையாக நல்லா ஒரு ஓட்டை ஓட்டையாக சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கும்போது. அந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டே வாங்க. இது பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மொத்தமாக பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எனக்கு இந்த பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தால் போதும். இதுக்கு மேலே நீங்கள் இன்னும் எண்ணெய் வந்து குடித்து நல்லா வெளியே வாங்கும். உள்ளே குடிச்ச எண்ணெய்லாம் வெளியே கக்குங்க மைசூர் பாக்கு. இந்த அளவுக்கு பாருங்கள். பாருங்கள், எண்ணெய் குடித்ததெல்லாம் பாருங்கள் அப்படியே வெளியே வருது பாருங்கள். சைட்லலாம் எண்ணெய் வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த அளவுக்கு போதும். இதுதாங்க பதம். உடனே நீங்கள் எடுத்து நம்ம செட் முதல்ல நெய் தடவி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்தில் நம்ம செட் பண்ணிடலாம். மொத்தமாக அதில் கொட்டிட்டு அப்படியே அப்படியே அந்த கரண்டி வச்சு நல்லா லைட்டாக அப்படியே அமுத்தி விட்டுருங்க. நீங்கள் நெய் தடவின கரண்டி இல்லை எண்ணெய் தடவின கரண்டி கூட நல்லா வச்சு அழுத்தி விட்டுக்கலாம். ரொம்ப அழுத்தாத, சும்மா ஜென்டிலாக மேலே ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்தோடனே நம்ம கொஞ்சம் இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆறட்டும். அதுக்கடுத்து நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். முதல்ல அஞ்சு நிமிஷம் ஆறினோடனே லைட்டாக கொஞ்சமாக நெய் தரண்ட கத்தி எடுத்து பீஸ் போட்டுக்கலாம். ரொம்ப ஆயமாக போடாத, மேலே போட்டுங்க. ஆயமாக போட்டோம்னா மைசூர் பக்கம் லைட்டாக உடையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சும்மா மேலே லைட்டாக அப்படியே கீரில் போட்டு கொடுத்துட்டே வாங்க. அதே போல் அந்த பக்கம் உங்களுக்கு என்னென்ன சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுங்க. இதுதான் சைஸுன்னு இல்லைங்க, உங்களுக்கு எப்படிலாம் சைஸ் தோணுதோ அந்த மாதிரி வளைச்சி வளைச்சி கட் பண்ணி எடுத்துங்க.
இப்போது அந்த சைடு கட் பண்ணியாச்சு. இப்போ திருப்பிட்டு இந்த சைடு கட் பண்ணாங்க. சும்மா மேலே ஜஸ்ட்டு லைட்டாக கோடு போட்டு கிட்டுட்டே வந்துருங்க. முதல்ல இது வந்து நல்லா கட் பண்ணி விட்டுட்டு கம்ப்ளீட்டாக ஒரு அரை மணி நேரம் போல் ஆறட்டுங்க. அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் போல் ஆறட்டும். நல்லா சூப்பராக செட் ஆகி வந்துடுங்க. முதல்ல பீஸ் போட்டு எடுத்துகிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் ஆற விட்டுங்க. மறுபடியும் ஆஃப் அன் ஹவர் கழிச்சு அந்த பீஸ்லேயே மறுபடியும் கத்தி ஆழமாக போட்டு கட் பண்ணி எடுத்துட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செட் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம டிமோல்டு பண்ணிடலாங்க. நம்ம இப்போ டேரெக்டாக கவுக்காம மேலே ஒரு பிளேட்டு கவுத்துட்டு நம்ம டிமோல்டு பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக செட் ஆகும். இல்லைனா மொத்தம் உதிர்ந்து போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கவுத்துட்டு சும்மா ஒரு லைட்டாக ஒரு டேப் டேப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துடலாங்க. பாருங்கள், வாவ், நல்லா மொறு மொறுன்னு அந்த அந்த ஹோல்ஸ்லாம் தெரியுதுங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக பாருங்கள். டபுள் கலருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் சொன்னது போல் சூப்பராக டபுள் கலரில் ட்ரெடிஷ்னல் மைசூர் பாக் தயாராகிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா வெளியே கிறிஸ்பியாக உள்ளே நல்லா ப்ரௌன் கலரில் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். நான் சொல்லியிருக்க டிப்ஸோடு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக நீங்களும் வீட்டிலே செஞ்சு அசத்துவீங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். அட அட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்மளுக்கு மைசூர் பாக் செய்கிறது பார்த்திங்கன்னா அளவுகள் தாங்க ரொம்பவே முக்கியம். நான் சொல்லியிருக்க அளவுகளோடு பயன்படுத்துங்க. நீங்கள் எவ்வளோ மெஷர்மெண்ட் வேணால் எடுத்துங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கப்போ இல்லைனா ஒரு டம்ளரு, ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி இல்லைனா டிஃபன் பாக்ஸு அதை பயன்படுத்தி நீங்கள் மெஷர் பண்ணி எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு கடலை மாவு, ஒரு கப்பு எண்ணெய். நீங்கள் சர்க்கரை கொஞ்சம் ஒரு அரை கப்பு கூடுதலாகவும் எடுத்துக்கலாம். நல்லா ஸ்வீட் சாப்பிட்றவங்கன்றவங்க அந்த அளவுக்கு கூடுதலாக எடுத்துன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends.
Okay friends, video முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யாருன்னா பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.